ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம ஆயிலில் விதவிதமாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் நமக்கு வந்து இந்த ஆவியில் விற்கிற புட்டு, கொலக்கட்டை இது என்றைக்குமே நமக்கு ஹெல்தி. அந்த வகையில் தான் இன்றைக்கி பாசிப்பருப்பு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இதை மறுபடியும் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் உள்ள தண்ணி எல்லாமே சுத்தமாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அது ஊற வச்சு அந்த தண்ணி பதத்தோடு நம்ம அரைக்கிறதே கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆயில் கொஞ்சமாக தடவிட்டு நம்ம இட்லி வைக்கிற மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இட்லி சட்டியில் அவிக்கிறீங்க அப்படின்னா தண்ணி நல்லா காஞ்சு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு வேக வச்சுக்கலாம். இதே நான் குக்கரில் பண்ணுறனால அந்த இட்லி மூடியில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நான் இட்லி பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இட்லி குக்கரில் பண்ணிங்கன்னா கீழே ஒரு தட்டை ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு 2 தட்டில் மூந்து வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை கீழே எடுத்து வச்சிடலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும், சூடாக இருக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு சின்ன கடாயில் நான் 1/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து இனிப்பு மைல்டாக நாங்கள் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா 1/2 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். இதை வந்து சும்மா வெல்லத்தை கரைச்சி மட்டும் எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி பாத்திரத்தில் அந்த பாசிப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்து அரைக்க போகிறோம். இது ஃபுல்லாக சேர்த்துறக்கூடாது. நம்ம அரை ஜாருக்கும் கீழே கம்மியாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக போட்டு அரைச்சோன்னா அது புட்டு கன்சிஸ்டன்சிக்கு வராது, ரொம்ப கொல கொலன்னு கட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 டைம் திருப்பி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக தேங்காய் துருவல் மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நான் வச்சுருந்தது எல்லாமே ஒரு 3-4 பேட்சாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக புட்டு மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை பாகு இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாதாம் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம்.
ஃபுல்லாக சேர்த்துட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு பிஞ்சு உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துட்டு இதை நல்லா சூட்டோடு இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா பருப்பு, அந்த இனிப்பு, தேங்காய் பூ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நெய்யோட நல்ல வாசனையாக சூப்பராக ரெடியாக இருக்கும். அந்த மைல்டான இனிப்போட அந்த சூடோட அந்த நெய் வாசனையோடு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு இடையில இடையில இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.